साई दयालं साई कृपालं साई।
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் 29 வர்ற திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் அவங்களுடைய கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் சாய்ராம். சாய்ராம், நாம் அனைவருமே பாபாவுடைய புனிதமான நூல் அவருடைய சச்சரிதம் படிக்காத சாய் பக்தர்களே இருக்க மாட்டாங்க. அதில் பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகளை நம்ம தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். அந்த ஆத்மார்த்தமான உணர்வை நம்ம தினந்தோறும் தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த தியானம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா எல்லா நிலையிலும் நம்மளை உயர்த்தி அடுத்த நிலைக்கு கொண்டு வரோம் சாய்ராம். சாய்ராம், இப்போ அத்தியாயம் 29 வர பிரதான கதைக்குள்ள நம்ம போவோம் சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபாவுடைய ஒரு பக்தை இவங்க பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து பாந்திரால வசிக்கிறாங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர். இவங்க வந்து பாபாவுடைய ஒரு தீவிர ஒரு பக்தர். பாபாவோட சம்மந்தப்பட்டு ஒரு சில நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய்நாத் பஜன் மாலா என்ற 800 செயல் கொண்ட ஒரு நூலை வந்து திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் வந்து பதிச்சிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கருடைய பையன் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன் சாய்ராம். இவர் வந்து மருத்துவத்துறைக்கு படிக்கிறாரு. அப்போது இந்த ஆண்டு வந்து இவர் பரீட்சை எழுதணும். இந்த நிலையில் இவங்க பெற்றோர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் இந்த ஆண்டு தேறிடுவாரா பரீட்சையில், இவருடைய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் அண்டை போகிறாங்க. ஜோசியர் அண்டை போயிட்டு இந்த பையனுடைய ஜாதகத்தை காட்டுறாங்க சாய்ராம். அப்போ ஜோசியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆண்டு இவனுக்கு கிரகங்கள் எல்லாமே இவனுக்கு வந்து சாதகமாக இல்லை. இந்த ஆண்டு இவன் பரீட்சை எழுதுனானா இந்த பரீட்சையில் இந்த பையன் வந்து ஃபெயில் ஆகிடுவான். அதனால இந்த ஆண்டு இவன் பரீட்சை எழுத தேவையில்ல, அடுத்த ஆண்டு வந்து கிரகங்கள் எல்லாமே ஒன்று கூடி வருது, அதனால அடுத்த ஆண்டு இந்த பையன் வந்து மருத்துவ பரீட்சை எழுதுனா அவன் சிறப்பாக வெற்றி அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியக்காரர் வந்து சொல்கிறாங்க. இந்த வருத்தத்துடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு திரும்புகிறாங்க. அப்போது சாவித்ரிபாய் டெண்டுல்கர் அம்மா வந்து ரொம்ப யோசனை பண்ணுறாங்க, டீப்பாக யோசனை பண்ணுறாங்க. என்னடா பையன் நல்லா படிச்சிருக்கான், ஆனால் வந்து ஜோசியம் வந்து இது போல் சொல்லிடுது, அப்போ பையன் எப்படி தேற மாட்டானா, இந்த ஆண்டு ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அந்த அம்மா மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த அம்மா வந்து ஷிரடிக்கு போகிற ஒரு வாய்ப்பை வந்து பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் பாபா ஷிரடிக்கு அந்த அம்மாவை இழுக்கிறாரு. அந்த அம்மா ஷிரடிக்கு போனோடனே பாபாவுடைய பாதார விந்தத்தில் அந்த அம்மா சாட்சாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு பாபாண்ட எடுத்து சொல்கிறாங்க, பாபா இது போல் என்னுடைய மகன் வந்து மருத்துவத்துறைக்கு படிச்சுட்டு இருக்கான், நல்லா படிக்கக்கூடிய பையன். ஆனால் ஜோசியத்தில் போய் பார்க்கும்பொழுது என்னுடைய பிள்ளைக்கு வந்து கிரகங்கள்லாம் இந்த வருஷம் கோளாறு பண்ணுது, அதனால இந்த வருஷம் அவன் பரீட்சை எழுதுனா அவன் கண்டிப்பாக ஃபெயில் ஆயிடுவான்.
அடுத்த வருஷம் எழுத சொல்லிட்டு ஜோசியக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு பாபா, நீங்க தான் எனக்கு ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய பாதார விந்தத்துல அந்த அம்மா கேட்பாங்க. அப்போ கருணை உள்ள சாய்நாதர் என்ன பண்ணுவாருன்னா, அம்மா நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்க பையன் வந்து இந்த ஆண்டு தேர்வு எழுதட்டும், என் மேல முழுமையா நம்பிக்கை வைக்க சொல்லுங்க, எந்த நிலையிலும் நான் அவனை கைவிட மாட்டேன், ஏமாற்றம் அடைய வேண்டாம், நீங்க தைரியத்தோட அவனோட சொல்லுங்க, அவனுடைய கவனம் எல்லாமே பரீட்சையில இருக்கட்டும், அவருடைய தேர்வு வந்து உறுதியா வெற்றி அடைவான், நான் அவனை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு நீங்க போயிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த அம்மாவை வந்து மனம் உடையாம வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவாரு. அம்மாவும் ஷிரடியில் நடந்த விஷயம் எல்லாமே வந்து தன்னுடைய மகனாண்ட சொல்லுவாங்க. பாபா இது போல சொல்லியிருக்காருப்பா, நீ வந்து உன்னுடைய பரீட்சையை தெளிவாக எழுது, பாபா வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவார், நீ வந்து குழப்பம் அடைய வேண்டாம், பாபா வந்து உறுதியாக நம்ப சொல்றார் பாபா, அதனால நீ பரீட்சை எழுது, ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ உறுதியாக பரீட்சை எழுது, இந்த ஆண்டு வந்து நீ உறுதியாக தேறுவது உறுதின்னு சொல்லிட்டு சாய்நாதர் வந்து எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நீ அதனால பரீட்சைக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மகனும் பரீட்சை போய் எழுதுவார். ரைட்டிங் தேர்வும் ரொம்ப சிறப்பாக எழுதியிருப்பார் சாய்ராம். இருந்தாலும் பையனுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கும் மனசுக்குள்ள, ஒரு மாதிரி சந்தேகத்தில் பிடிபட்டிருப்பான். நம்ம இந்த தேர்வில் வந்து பாஸ் பண்ணிடுவோமா, போதுமான மதிப்பெண் வந்து நம்ம எடுக்க போவதில்லை, இருந்தாலும் அடுத்தது ஸ்டெப்பு வந்து ஓரல் வாய்மொழி தேர்வுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அதிகாரி வந்து நம்மளை கூப்பிட மாட்டாங்க, அதனால் நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பாங்கத்தோடு அந்த பரீட்சை வந்து எழுதியிருப்பார். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சையில் வந்து சிறப்பான மதிப்பெண் வந்து இந்த பையன் வந்து எடுத்திருப்பார் சாய்ராம். இந்த பையனோட வாதியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பையன் வந்து இந்த ரைட்டிங் தேர்வில் வந்து ரொம்ப சிறப்பான மதிப்பெண்ணாக எடுத்திருக்காங்க, அடுத்த ஸ்டெப்பு வந்து வாய்மொழி தேர்வுக்கு வந்து வர தேவையில்லை, ஏன்னா ரைட்டிங் வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது வாய்மொழி தேர்வுக்கு வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சக மாணவர்கள் மூலம் இந்த பையனுக்கு ஒரு செய்தி அனுப்புவாங்க. இதை கேட்டு பையன் வந்து ரொம்ப ஆர்வத்தோட சந்தோஷம் அடைவான். ஏன்னா பாபா சொன்ன அந்த நம்பிக்கை, அதே போல அந்த வார்த்தை, ஊக்குவிக்கப்பட்ட அந்த வார்த்தை இரண்டிலுமே அந்த பையன் வந்து சிறப்பான ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கான் சாய்ராம். நம்மளுடைய நிலைமைகள், அதாவது நம்மளுடைய மோசமான நிலைமைகள் கிரகங்கள் மூலியமா நம்மளை வந்து ஆட்கொள்ளும் பொழுது நம்ம சத்குருவுடைய பாதார விந்தத்துல நம்ம காட்டுற நம்பிக்கையும் பொறுமையும் எந்தவித ஐயங்களும் நம்மளை துன்புறுத்தினாலும் பாபா அதிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவாரு என்ற நம்பிக்கை தான் சாய்ராம் இந்த கதை. அதே போலதான் ஒவ்வொரு சாய் பக்தர்களும் கடுமையான சோதனைக்கு நம்ம உள்படும் பொழுது இன்னும் அதிகமாக நம்ம பயபக்தியோட நம்ம சாய்நாதருடைய திருவடியை உறுதியான நம்பிக்கையோட பிடிச்சிட்டு, பாபா நான் இந்த நிலையில இருக்கேன், என்னுடைய இந்த கஷ்டமான நிலைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும் சாய்நாதா, உங்களுடைய பாதார விந்தத்துல தான் எங்களுக்கு விடை கிடைக்கும், அதனால உங்களுடைய பாதார விந்தத்துல நாங்க சரணாகதி அடைகிறது தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியான நம்பிக்கையோடு அவர் பாதத்துல நீங்க கொடுக்கிற அந்த 2 சொட்டு கண்ணீர் கண்டிப்பா சாய்நாதர் செவி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா கர்ம நிலைகளும் அது முற்றிலும் விலகி ஓடும். நீங்க கேட்டதை சாய் உறுதியா உங்களுக்கு கொடுப்பாரு. அவர் நம்மளாண்ட கேட்கறது நம்பிக்கை, பொறுமை, சத்தா, சபுரி, இது ரெண்டுமே ஒரு பக்தன் கடைபிடிச்சானா கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்டு வெல்வது உறுதி சாய்ராம். எனவே ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.